ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு என்னெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி தான் ரொம்ப சிறப்பாலாம் ஒன்றும் பண்ணலை. நார்மலாக நம்ம வந்து இன்றைக்கி என்ன ஆஃபீஸ் இங்கெல்லாம், அதனால் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கருங்குருவை அரிசியோட கஞ்சி இது வந்து நான் செப்பரேட்டாக தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் motchapayaru வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து சும்மா ஒரு எப்படி சொல்கிறது, மசாலா இது மாதிரி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்ச க motchapayaru வந்து அதில் கொஞ்சம் உப்பும், நான் வந்து கல் உப்பு தான் போட்டிருக்கேன், அதுவும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு ஆறு ஏழு விசில் வந்து விடணும். அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும் அது. அதுக்கப்புறம் சைட் பை சைடாக வந்து நம்ம இட்லியும் வந்து வேக வச்சுக்கலாம். இட்லிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம sambar வச்சுக்கலாம்னு நினச்சேன். சும்மா பாசிப்பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு போட்ட sambar தான். அதுக்கு தேவையான வீட்டில் இருக்கிற காய்கறி தான். முருங்கைக்காய் கொஞ்சம், அவரைக்காய், ஒரே ஒரு ஆஃப் வந்து கேரட்டு, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் ஆஃப் ஆஃப் எடுத்துருக்கேன். துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு அதில் வந்து இந்த காயை தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த காயை வந்து சேர்த்துக்க வேண்டியதான். ஒரு உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிட்டேன், சின்ன உருளைக்கிழங்கா. அதுக்கப்புறம் வந்து நம்ம காயெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இந்த sambar டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டிஃபன் sambar னு சொல்லுவாங்க இதை. நமக்கு சைட் பை சைடாக வந்து நமக்கு இட்லியும் வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து இட்லி எப்படி வெந்துருச்சுன்னு லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து வெந்துருச்சுன்னு தெரியும். இட்லி வந்து வெந்தாச்சு. அதையும் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் இட்லி தட்டை போட்டு இப்படி கவுத்தி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சோன்னா அந்த ஒட்டாமல் வந்துடும் நமக்கு இட்லி துணியிலேருந்து. இட்லி ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம அந்த சாம்பாரில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா பொடி, அது வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நம்ம மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். பிறகு கால் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி. ஆல்ரெடி அந்த குழம்பு மசாலா பொடியில் மல்லி இருக்கும், அதனால நான் கொஞ்சம் தான் மல்லி வந்து சேர்த்தேன் வாசத்துக்காக. பிறகு வந்து நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது அரை ஸ்பூன் போதும், நான் ரொம்ப காரம் வேணாம்னு சொல்லி தான் கொஞ்சம் கால் ஸ்பூன் தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பெருங்காய பொடி, கல் உப்பு கொஞ்சம், ரெண்டே ரெண்டு வந்து பூண்டு, துவரம் பருப்பு சேர்த்துருக்கோம்ல அதனால் ரெண்டே ரெண்டு பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம். துவரம் பருப்பு சேர்த்துக்கறனால ஒரு ஆறு விசில் வந்து விட்டுடலாம். நான் வந்து இங்கே நம்ம புளி எடுக்கல, இது வந்து கேரளா கொடும்புளி இருக்குல்ல, அது வந்து நான் எடுத்திருக்கேன். தக்காளி ஆட் பண்ண மறந்துட்டேன். ஒரு சின்ன தக்காளி வந்து பிறகு அதுக்கப்புறம் பாதியில் திறந்து நான் ஆட் பண்ணேன். நான் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். புளியும் வந்து ஊற வச்சுருக்கேன் நான்.
அதுக்கப்புறம் வந்து வடைக்கு வந்து இது உளுந்து ஊற வச்சிடலான்ட்டு ஒரு அது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஊறினாலே போதும். நம்ம சமைச்சு முடிக்கும்போது ஊறிடும். sambar வந்து நான் விசில் விட்டுட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் நல்ல வேளை அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, இறக்கிட்டேன் நான். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு நம்ம அந்த புளியை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு உப்பு தேவை, உப்பு கம்மியாக இருந்துச்சு, உப்பு சேர்த்துக்கிட்டேன். புளி தண்ணியை வந்து ஊற வச்ச தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். காய் எதுவும் வாங்கலை, வீட்டில் இருக்கிறது தான் செய்கிறேன். சரி கேரட்டு துருகி அதை பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கேரட்டும் இந்த motchapayaru தான் வந்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், சீரகம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சாம்பாரில் வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை சேர்ந்தோன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கலாம். நான் அவசரமாக பண்ணுறதுனால வந்து motchapayaru வந்து வீடியோ எடுக்கல. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு செரி டொமேட்டோ இருந்துச்சு, அதில் ரெண்டு மூணு போட்டுட்டு அதையும் வதக்கிட்டு அப்புறம் motchapayaru வேக வச்ச motchapayaru அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நம்ம குழம்பு மசாலா பொடி, அவ்வளோதான். நான் அது மட்டும் சேர்த்துட்டு சும்மா வதக்கி விட்டுட்டேன். carrotporiyal வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை போட்டுட்டு வேணும்னா வரமிளகா போட்டுக்கோங்க, கடுகு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் டைம் ஆனதுனால பெரிய வெங்காயமே ஒரு மீடியம் சைஸ் போட்டுட்டு நம்ம திருகுன தேங்காய் போட்டுட்டு லைட்டாக சில்லி பவுடர், கொஞ்சோண்டு கரம் மசாலா, ரொம்ப ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டுட்டு இது பண்ணிட வேண்டியதான், வதக்கி விட்டுற வேண்டியதான். கொஞ்சம் நேரம் வேக வச்சுச்சுன்னா உப்பு ப உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து வடை போடுறதுக்கு வந்து நம்ம ஊற வச்சிருந்த உரு உளுந்தை வந்து நம்ம அரைச்சிட்டு அதில் வந்து ஒரு பச்சை மிளகா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஆல்ரெடி வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம அந்த அரைச்ச மாவில் ஒரு மீடியம் சைஸ் சின்ன பெரிய வெங்காயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு இஞ்சி பீசஸ் அது வந்து நம்ம போடுறோம், அவ்வளோதான். அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடையை போட்டு எடுக்க வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும். எனக்கு மட்டும் கொஞ்சம் தேங்காய் சட்னி வந்து அரைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான்.